அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வரும் உறவுகளே, இன்று தொகாநிலை தொடர்ந்து பார்க்கலாம். தொகாநிலை தொடர்ந்து மொத்தம் 9 வகைப்படும். நாம வந்து முதல் 4 வகை வந்து இப்போ பார்க்கலாம். முதல் வந்து எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் எப்படி அப்படி அமையும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெயர் சொல்லும், இரண்டாவது ஒரு வினை சொல்லை கொண்டு முடியும். எழுவாய் அப்படின்னா பெயர் சொல், பயனிலை அப்படின்னா வினை சொல்லை கொண்டு முடியும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். காற்று வீசியது. இதுல வந்து காற்று அப்படிங்கிறது எழுவாய், வீசியது அப்படிங்கிறது பயனிலை. பயனிலை வந்து ஒரு வினை சொல்லை கொண்டுதான் முடியும். இதே போல் குயில் கூவியது. குயில்ங்கிறது எழுவாய், கூவியது அப்படிங்கிறது பயனிலை. இரண்டாவது என்ன அப்படின்னா விழித்தொடர். விழித்தொடர் எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து விழி அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நண்பா, நண்பா படி. இல்ல நண்பா அப்படிங்கிறது விழித்தொடர் அப்படிங்கிறது ஒரு நண்பாங்கிறது பெயர் சொல், படிங்கிறது ஒரு வினை சொல்லை கொண்டு முடியுது. விழி அப்படிங்கிறது வந்து பெயர் சொல்லா கூட இருக்கலாம். நண்பா படி அப்படின்னா படிங்கிறது ஒரு வினைச்சொல், ஒரு பெயர் சொல்லானது ஒரு வினையை கொண்டு முடியுது. நண்பா படி அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லானது ஒரு வினை சொல்லை கொண்டு முடியுது. இப்போ நண்பா எழுது அப்படின்னா நண்பா எழுதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, இல்ல நண்பாங்கிறது விழித்தொடர், எழுதுங்கிறது வினை. அப்ப ஒரு விழி, ஒரு நண்பா எழுது, ஒரு விழித்தொடரானது ஒரு வினை சொல்லை கொண்டு முடியும்னால இது வந்து விழித்தொடர் அப்படின்னு சொல்றோம். மூணாவது வினைமுற்று.
வினை முற்று அப்படின்னா ஒரு செயல் வந்து முடிவடைந்திருக்கணும். பாடினாள் கண்ணகி. ஒரு முற்று பெற்ற வினைச்சொல். பாடினாள் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், கண்ணகிங்கிறது ஒரு பெயர் சொல். வினை முற்றானது. பாடினாள்ங்கிற ஒரு பெயர் சொல் வந்து, பாடினாள் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். பாடினாள்ங்கிற வினைச்சொல்லானது கண்ணகிங்கிற ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியுது. ஒரு முற்று பெற்ற வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் இது வினை முற்று தொடர். வினை முற்று தொடர் சொல்லலாம், வினை முற்று தொடர்னு சொல்றான். நம்ம வந்து அந்த வீட்டுல இருந்து மூணு இது பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா எழுவாய் தொடர். எழுவாய்னா எழுவாய் தொடர் எப்படி அமையும் அப்படின்னா ஒரு எழுவாயும் ஒரு பயனிலை கொண்டு முடியும். எழுவாய் வந்து பெயர்ச்சொல்லாக இருக்கும். பயனிலை அப்படிங்கிறது வினை சொல்லை கொண்டு முடியும். காற்று அப்படிங்கிறது எழுவாய், வீசியது அப்படிங்கிறது பயனிலை. விழித்தொடர் இல்லை இந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா நண்பா படி. நண்பாங்கிறது ஒரு விழித்தொடர் வந்து ஒரு பெயர் சொல்லை கொண்டிருக்கும். நண்பாங்கிறது விழித்தொடர், படி அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். நண்பா படி அப்படின்னு சொல்றான் விழித்தொடர். இது வந்து நண்பா எழுது அப்படின்னா நண்பாங்கிறது விழித்தொடர், எழுது அப்படின்னு ஒரு வினையை கொண்டு முடியுது. வினை முற்று அப்படின்னா ஒரு முற்று பெற்ற வினைச்சொல் வந்து பெயர் சொல்லை கொண்டு முடியும். பாடினால் கண்ணகி. பாடினால்ங்கிறது ஒரு வினைச்சொல், கண்ணகிங்கிறது ஒரு பெயர் சொல். ஒரு முற்று பெற்ற வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் இது வினைமுற்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ அடுத்த பகுதியில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.